சற்று முன் வெளியான தகவலின்படி எட்டாவது ஊதிய குழு அரசு ஊழியர்களுக்கு புத்தாண்டு பரிசு, மிகப்பெரிய சம்பள உயர்வா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். எட்டாவது ஊதிய குழுவின் ஃபிட்மெண்ட் காரணி என்ற வார்த்தை கூகுளில் trending கில் இருந்து வருகிறது. ஏனெனில் புதிய ஊதிய குழு அமல்படுத்தப்பட்ட பிறகு தங்களின் சம்பளம், அதாவது மத்திய அரசு சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் எவ்வளவு அதிகரிக்கும் என்பதை அறிந்து கொள்வதில் ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் ஆர்வமாக உள்ளனர். இந்நிலையில் எட்டாவது ஊதிய குழு எப்போது அமல்படுத்தப்படும்? ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அரசாங்கம் எட்டாவது ஊதிய குழுவை அறிவித்தது. அதன் பணிக்கான விதிமுறைகள் நவம்பர் முதல் வாரத்தில் இறுதி செய்யப்பட்டன. இந்த குழுவிற்கு உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி ரஞ்சனா தேசாய் தலைமை தாங்குவார். மற்ற உறுப்பினர்களில் பங்கஜ் ஜெயின் உறுப்பினர் செயலாளராகவும், ஐஐஎம் பெங்களூருவின் பேராசிரியர் புலக் கோஷ் ஒரு உறுப்பினராகவும் உள்ளனர். இந்த குழு தனது இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்க பதினெட்டு மாதங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் பொருள் பரிந்துரைகள் ஏப்ரல் அல்லது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் தயாராகிவிடும். அதன் பிறகு அவற்றை அமல்படுத்த அரசாங்கம் பொதுவாக மேலும் ஆறு முதல் ஏழு மாதங்கள் எடுத்துக்கொள்ளும். இதன் மூலம் திருத்தப்பட்ட ஊதிய கட்டமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் இறுதியில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டின் தொடக்கத்தில் நடைமுறைக்கு வரக்கூடும். மேலும் ஃபிட்மெண்ட் காரணி ஏன் முக்கியமானது? ஃபிட்மெண்ட் காரணி என்பது அடிப்படை ஊதியம் மற்றும் ஓய்வூதியத்தை திருத்துவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு கணக்கீடு பெருக்கி ஆகும். புதிய ஊதிய குழு நடைமுறைக்கு வந்தவுடன் தற்போதைய அடிப்படை சம்பளம் இந்த காரணியால் பெருக்கப்பட்டு புதிய அடிப்படை சம்பளம் தீர்மானிக்கப்படுகிறது. ஃபிட்மெண்ட் காரணியில் ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டாலும் கூட மாதாந்திர சம்பளம் அடிப்படை ஊதியத்துடன் இணைக்கப்பட்ட அகவலைப்படி, அதாவது டிஏ, ஓய்வூதிய தொகை மற்றும் ஓய்வூதிய பலன்கள் ஆகியவை அதிகரிக்கும். அதனால்தான் ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் இந்த எண்ணை அதிகம் தேடுகிறார்கள். மேலும் எட்டாவது ஊதிய குழுவின் ஃபிட்மெண்ட் காரணி என்னவாக இருக்கும்? இது தொடர்பாக தற்போது பல மதிப்பீடுகள் உள்ளன. ஃபிட்மெண்ட் காரணி ஒன்று புள்ளி எண்பத்தி மூன்று முதல் மூன்று புள்ளி ஜீரோ வரை இருக்கலாம் என்று சிலர் கூறுகின்றனர். பெரும்பாலானோர் இது ரெண்டு புள்ளி இருபத்தி எட்டு முதல் ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறு வரை இருக்கும் என்று கூறுகின்றனர். இது ஏழாவது ஊதிய குழுவின் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஃபிட்மெண்ட் காரணியை விட அதிகமாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.